Hi hello welcome back to Chef Murugan's recipe. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது பயங்கர ஃபேமஸ், தேங்காய் தெரட்டி பால். ஸோ இதை வந்துட்டு சூப்பராக வீட்டில் சிம்பிளாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். தேங்காய் துருவுனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் பவுட்ரு போடுவோம். ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் எடுத்தே வச்சாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய், அவ்வளோதான். இதுதான் எடுத்து வச்ச அரிசி மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் மிக்சியில். தேங்காய் தேங்காய் திருவுனது, வெல்லம், ஒரு அரை கிளாஸ்க்கு மேலே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வந்து மிக்சியில் வந்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதை வந்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இண்டக்ஷனில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கரண்டி நெய் போட்டுக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக திராட்சை இருக்குது இல்லைங்களா, ஸோ அதையும் வந்துட்டு திராட்சையும் சேர்த்துக்கலாம். இந்த களி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சைடு ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சைடு திருவாதிரைக்களி இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ் தான் நல்லாவே பண்ணுவாங்க. இது தேங்காய் திரட்டி பால்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கர ஃபேமஸாக இருக்கும். செஞ்சு வாழை இலையில் வச்சு அது ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி தான் இதை நம்ம வீட்டில் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கா என்னென்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபீல் பண்ணீங்க இல்லை ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். புரியலைன்னா கண்டிப்பாக வந்து நம்ம டீம் ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இப்போ முந்திரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க ஸோ அந்த இதை வந்து நம்ம மிக்சிங்கை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸோ தேங்காய் theratti pal வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா லூஸ் வச்சு அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அது அப்படியே அந்த ரைஸ் பவுடர் குக் ஆகி நமக்கு கரெக்டாக வரும். ரொம்ப திக்காக மட்டும் வச்சு பேட்டர் போட வேணாம், ஓரளவுக்கு நல்லாவே லூஸ் பண்ணி வச்சு பண்ணுங்கள். அது கொதிச்சு வரும்போது நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். சரிங்களா?
நீங்கள் வந்து சூப்பராக பண்ணும்போதே எப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நல்லா திரண்டு நம்ம இலையில ஒரு அல்வா மாதிரி வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சூப்பராக குக் பண்ணணும். இப்போ நல்லா குக் ஆகிட்டு இருக்கு, ஆகட்டும்படியே. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த இது தேங்காய் பால் திரட்டி பண்ணும்போது நெய் ப்ளஸ் ஆயில் இதை வந்து நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். பட் நெய் யூஸ் பண்ணால் நம்ம சாப்பிட்றதுக்கு பண்ணும்போது வீட்டில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி டிஷ்ஷஸ் நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அவ்வளோ உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா தேங்காய் ரிலேட்டடாக வந்துட்டு நம்ம என்ன சாப்பிட்டோம்னாலுமே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை வந்து நீங்கள் மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணலாம். இருங்க, நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டு காட்டிடுறேன். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இது பண்ணும்போது வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலர் வெல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌனிஸ் வரும். லைட் எல்லோ அந்த மாதிரி உள்ளது போட்டிங்கன்னா லைட்டாக எல்லோ கலர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எது இருக்கோ போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெல்லம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இந்த ஸ்டேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எடுத்து வச்ச ஏலக்காய் பவுடர் வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சூப்பராக Thengai theratti pal வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு ஃபினிஷிங் பொசிஷன் வந்துட்டோம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வீட்டில் வந்து அழகாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு செல்ல குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க, அவங்களும் சாப்பிட்டு சந்தோஷப்பட்டோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கான் அமைக்கிங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தி ரெசிபிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.